இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். மலையாள நடிகையான காவ்யா மாதவன் அவர்களோட அப்பாவான மாதவன் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மலையாள சினிமாவில் சின்ன வயசுலேருந்தே நடித்து தன்னோட நடிப்பின் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் காவ்யா மாதவன். இவங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குது. தமிழ்லையுமே இவங்க காசி, என் மனவானில், இது மட்டும் இல்லாமல் சாது மிராண்டா அப்படிங்கிற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில காவ்யா மாதவன் அவர்களுடைய அப்பாவான பி மாதவன் அவர்கள் நேற்று காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. மாதவன் அவர்கள் கொச்சியில ஒரு டெக்ஸ்டைல் நடத்தி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில பிசினஸும் பார்த்து வந்துட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஒரு நிலையில கடந்த சில மாதங்களாகவே அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால அவரை தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வச்சுட்டு இருந்திருந்தாங்க. சமீபத்தில் அவருக்கு உடல்நலம் முடியாம போகவே அவரை சென்னைக்கு கூட்டி வந்து அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு நிலையில உடல்நலக்குறைவு காரணமா மாதவன் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு செய்தியை காவ்யா மாதவன் அவர்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க அப்பாவை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது சின்ன வயசுலேருந்தே அவங்க கையை பிடிச்சி தான் நடந்தேன், இப்போ வரைக்கும் அவங்க கையை பிடிச்சிட்டு தான் இருக்கேன், இனிமேல் யாரை நம்பி என் கையை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக உருக்கமாக வந்து அவங்க பேசியிருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. காவ்யா மாதவன் அவர்களோட அப்பாவோட இறப்பு செய்தி கேள்விப்பட்ட உடனேயே ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள் நேரடியாக கொச்சியில் இருக்கக்கூடிய அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே அவருக்கு மாலை அணிவிச்சு தன்னோட கடைசி அஞ்சலியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து தொடர்ந்து காவ்யா மாதவன் அவர்களோட வீட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. இன்று மாலை காவ்யா மாதவன் அவர்களோட அப்பாவோட உடல் நல்லடக்கம் செய்யப்பட போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவங்களோட முறைப்படி, அவங்களோட சம்பிரதாயப்படி அவரோட உடல் வந்து நல்லடக்கம் பண்ணப்பட போகுதாமா. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் கேரள மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து எல்லோருமே காவ்யா மாதவன் அவர்களை ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நல்லபடியா மீண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல நடிகையான ரேவதி அவர்கள் சமீபத்தில் குட் வைஃப் அப்படிங்கிற படம் ஒன்று எடுத்திருக்காங்க. அதாவது வெப் சீரிஸ் ஒன்று எடுத்திருக்காங்க. இந்த ஒரு வெப் சீரிஸ் பத்தி அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குட் ஒய்ஃப் அப்படிங்கிற இந்த ஒரு கதையை வந்து நான் படமா பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இது வெப் சீரிஸாக எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு என் கூட இருந்தவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வெப் சீரிஸ் நான் பண்ணியிருந்தேன். அண்ட் கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். பிரியாமணி, சம்பத் அவர்கள் கூடலாம் ஒர்க் பண்ணது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த கதை வந்து ரொம்ப யூஸ்வலான கதை தான். ஆனால் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். நீங்கள் ரசித்து பார்ப்பீங்க. அண்ட் நான் வந்து எப்போதுமே திரையில போய் பார்க்குறது தான் ஆசைப்படுவேன். அதுதான் எனக்கும் பிடிக்கும். ஏன்னா இத்தனை வருஷமாக நாங்கள் அதான் பண்ணிட்டு இருக்கோம். சடனாக ஓடிடியில் டைரக்ட் ரிலீஸ் அப்படிங்கிறப்ப ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. பட் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாற்றிக்கணும். எத்தனையோ படங்கள் ஓடிடியில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோட பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குட் வைப் கூடிய சீக்கிரமே ஸ்ட்ரீமிங் ஆக போகுது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.